ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிதாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய மகத்துவமான சத்தியங்களை, உண்மைகளை தெரிந்து கொள்ள வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த வகையில் சகோதரன் வந்திருக்கீங்க, உங்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுடைய கேள்வியை நீங்கள் கேட்கலாம்.
அன்புக்குரிய சகோதரருக்கு கிறிஸ்து இயேசுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். ஸோ இன்றைய நாளைக்கு கூட கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இன்றைக்கி உலகத்தில் உண்மையான சத்தியங்கள் இருந்தாலும் அநேக இடத்துல பாவங்கள் வந்து பெருகிட்டு இருக்கு, டெவலப் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்படின்னா இந்த பாவங்கள் டெவலப் ஆகக்கூடிய இடம் எங்கே, உற்பத்தி ஆகக்கூடிய இடம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வேதத்தில் எதனா சொல்லியிருக்காங்களா?
ஓகே, ஸோ நல்ல ஒரு அறிவுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு கேள்வி என்ன பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் கேட்டிருக்கீங்க. என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த பாவம் எங்கே தான் உற்பத்தி ஆகுது அப்படின்னு உங்களுக்கு கேள்வி. ஏன்னா உலகத்துக்குள்ள ஒரு உண்மையான சத்தியம் கூட அநேகர் படிக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் பாவம் நாளுக்கு நாள் பெருகிட்டு இருக்குது, அப்போ அது எங்கேருந்து தான் உற்பத்தி ஆகுது அப்படின்னு தான் உங்களுடைய ஒரு கேள்வின்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அப்போது உலகத்தை வந்து பொதுவாக கவனிக்கும் பொழுது பாருங்க, கலாத்தியர் 1ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனம் படிங்களேன்.
கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி.
பார்த்தீங்களா, இப்போ இருக்கக்கூடிய இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொல்லாத பிரபஞ்சம் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி நீங்கள் 1 யோவான் 5:19 படித்தா கூட என்ன சொல்லுவார்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதை வேணால் படிங்களேன்.
1 யோவான் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறதென்றும் அறிந்திருக்கிறோம்.
அப்போது இந்த ரெண்டு வசனங்கள் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஒட்டுமொத்த உலகமும் இன்றைய காலப்பகுதியில் பிசாசுடைய கையில் விடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆனாலும் ஆண்டவரை யார் யாரெல்லாம் உண்மையாக தேடுறாங்களோ அவங்களுக்கு உண்மையை சொல்லிக் கொடுக்குறாரு. இது வந்து அடிப்படை. அப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒட்டுமொத்த உலகமும் பிசாசுடைய கண்ட்ரோலில் விடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டெப் நம்ம பார்த்துட்டோம்.
ஓகே
உங்களுடைய கேள்வி என்னென்னா, இந்த பாவம் எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னு தான் உங்களுடைய கேள்வி. அப்போ நல்லா வேதத்தை வந்து நிதானமாக கவனிக்கும் பொழுது பாருங்கள், இது வந்து ஒரு சில பேருக்கு இது பிரயோஜனப்படலாம், அல்லது வந்து இது பிரயோஜனப்படாமல் கூட இருக்கலாம். பட் வசனத்தை மட்டும் நீங்கள் கவனிச்சா போதுன்றது தான் எங்களுடைய எப்பயுமே ஒரு வேண்டுகோள்னு சொல்லி பார்க்குறோம்.
ஓகே
அப்போ வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நல்லா கவனிங்க. இந்த நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எந்த தலைப்பின் கீழே பார்க்கலாம் அப்படின்னா, பாவத்தின் வீடு அப்படின்னு தலைப்பில் நம்ம பார்த்துடலாம்.
ஓகே ஓகே.
சரிங்களா? அப்போ இதுக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஆதாரமாக ஒரு வசனம் எடுக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் எடுங்க.
வெளிப்படுத்தின விசேஷம் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவன் பலத்த சத்தமிட்டு, மகா பாபிலோன் விழுந்தது விழுந்தது, அது பேய்களுடைய குடியிருப்பும் சகலவித அசுத்த ஆவிகளுடைய காவல் வீடும் அசுத்தமும் அருவருப்பும் உள்ள சகலவித பறவைகளுடைய கூடும் ஆயிற்று.
பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கான ஒரு சரியான வசனமாக தான் இது இருக்குதுன்றதை நம்ம கவனிக்கிறோம். அந்த வசனத்தை நிதானமாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம பார்க்கும்போது அதை படிங்களேன்.
அவன் பலத்த சத்தமிட்டு,
அவன் பலத்த சத்தமிட்டு மகாபாபிலோன் விழுந்தது விழுந்தது.
அது பேய்களுடைய குடியிருப்பும்
இதான் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு காரியம். அது பேய்களுடைய குடியிருப்பும்.
சகலவித அசுத்த ஆவிகளுடைய காவல் வீடும்.
பார்த்தீங்களா? முதல்ல என்ன சொன்னாரு? பேய்களுடைய குடியிருப்பு, சகலவித அசுத்த ஆவிகளின் காவல் வீடு.
குடியிருப்பு, அசுத்தமும் அருவருப்பும் உள்ள சகலவித பறவைகளுடைய கூடுமாயிற்று.
அசுத்தமும் அருவருப்பும் உள்ள, பார்த்தீங்களா, சகலவித பறவைகளின் கூடுமாயிற்று. அப்ப மூன்று காரியம் நாங்கள் பேசியிருக்கான்னு தெரியுது. எதை பற்றி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேலே சொன்ன பாபிலோன்.
ஓகே
அப்போ பாபிலோன் ஆனது பார்த்தீங்கன்னா பேய்களுடைய குடியிருப்பு, அசுத்த ஆவிகளுடைய காவல் வீடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அருவருப்பான அந்த பறவைகளுடைய கூடுமாயிற்றுன்னு சொல்லி காமிச்சார். அப்போ இந்த பாபிலோன் தான் இங்கே பாவத்தின் வீடாக இருக்குன்றது தெளிவுபடுத்திட்டார். பாபிலோன் எது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, பாபிலோன் சொன்னாவே வேதத்தை படிக்கக்கூடிய எல்லாருக்குமே மிக எளிமையாக புரிஞ்சிடும். பாபிலோன் சொன்னாவே கன்ஃபியூஷன், குழப்பம் அப்படின்னு தெரியும். அப்போ எது குழப்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேதம் என்றைக்குமே குழப்பமே கிடையாது, மிக தெளிவாக இருக்குது. ஆனால் வேதத்தை வந்து பிசாசானவன் நிறைய இடத்துல கன்ஃபியூஸ் பண்ணியிருக்கிறான். அதில் உண்மைகள் எடுத்து கன்ஃபியூஸ் பண்ணியிருக்கான். வேதம் சொல்லக்கூடிய உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, யோவான் 17:3 ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
ஓகே
அப்போ ஒன்றான மெய்தேவன் இருக்காரு, பிதாவானவர் இருக்கிறாரு, அவருடைய மகன் நம்முடைய இயேசு கிறிஸ்து இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வேற வேறுன்றதை வேதம் மிக தெளிவாக நமக்கு காமிச்சிருக்குது. அப்போ இந்த மாதிரி அநேக உண்மைகள் வேதாந்தத்தில் காமிக்கப்பட்டிருக்கும் பொழுது இதை நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா இதை குழப்பிட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். காரணம் என்னன்னா பிசாசனுடைய ஒரு தந்திரம்ன்றது நமக்கு தெரிய வருது. அப்போ உங்களுடைய கேள்விக்கு வந்துடலாம். அப்போ பாவத்தின் வீடு அப்படின்னு சொல்லி வரும்பொழுது பாபிலோன்றது சொல்லிட்டார்.
ஓகே
பாபிலோன் என்ன அர்த்தம்னா குழப்பம் அப்படின்ற ஒரு அர்த்தம் பார்த்தீங்கன்னா அங்கே கொடுக்க ஆரம்பிச்சார் சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அப்போ என்ன குழப்பம் அங்கே இருக்குது அப்படின்னா, உண்மை தெரியாத ஒரு குழப்பம் இருக்குது. அந்த உண்மையை புரிய முடியாத அளவுக்கு நிறைய தவறான காரியங்களை பார்த்தீங்கன்னா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி கவனிக்கிறோம்.
அப்போ அப்படி புரிஞ்சு வச்சக்கூடிய காரியங்களை பிசாசானவன் எப்படி கொண்டு வந்துட்டான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல எதெல்லாம் டெவலப் ஆகுதுன்னு சொல்லி பார்க்கும்போது அது பேய்களுடைய ஒரு குடியிருப்புன்னு சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ அதுதான் பார்த்தீங்கன்னா ஹேபிடேஷன் ஆஃப் டெவில் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் போட்டிருப்பாங்க. ஒரு இடத்துல வந்து இந்த டெவில், ஒரு பேய் வந்து குடியிருக்குது, தமிழ் வார்த்தை பேய்ன்னு போட்டிருக்குது, குடியிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்மையை வந்து அது மாற்றும். இதுதான் ஏதேன் தோட்டத்தில் நடந்தது. நம்முடைய தேவநாயகரத்தில் ஒரு உண்மையை சொன்னார், அது அந்த டெவில் பிசாசு பேய் அதை அப்படியே மாத்துச்சு.
ஓகே.
அப்போ அந்த மாதிரி ஒரு இடமாக தான் இன்னைக்கு இந்த பாபிலோன் இருக்கிறது கூட அவர் சொல்லி காமிக்கிறார். நெக்ஸ்ட் பார்க்கும் பார்த்தீங்கன்னா அது வந்து அசுத்த ஆவிகளின் காவல் வீடு அப்படின்னு சொல்றார். அது என்ன அசுத்த ஆவிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, வெளிப்படுத்தும் விசேஷத்தில் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்
வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அப்பொழுது வலுசர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைக்கு ஒப்பான 3 அசுத்தாவிகள் புறப்பட்டு வர கண்டேன்.
பார்த்தீங்களா, 3 அசுத்த ஆவிகள், அன்கிளீன் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். அப்போது வெளிப்படத்தில் 18:2 நம்ம படிக்கும்போது சகலவித அசுத்த ஆவிகளின் காவல் வீடு எதுனா அந்த பாபிலோன் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.
ஓகே.
அப்போ நல்லா கவனிங்க, அசுத்த ஆவிகளுடைய காவல் வீடுன்னு சொல்லி பார்க்கும்போது அன்கிளீன் ஸ்பிரிட். அப்போது உண்மையான சத்தியம் இல்லாத பிசாசனுடைய உபதேசங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய இடமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த பாபிலோன் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. இப்போ நம்ம ரொம்ப மேலோட்டம் பார்த்துட்டு இருக்கோம், நிறைய ஆழமான அர்த்தங்கள் இருக்குன்றது கூட பார்த்தீங்கன்னா யாராவது டவுட் கேட்டாங்கன்னா நம்ம அதை சொல்லலாம்.
ஓகே.
மூணாவது பார்க்கும்போது அருவருப்பான பறவைகளின் காவல் வீடு அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த பறவைகள் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, மத்தேயுல 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் படிக்கலாம்.
மத்தேயு 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவன் விதைக்கையில் சில விதை வழி அருகே விழுந்தது, பறவைகள் வந்து அதை பட்சித்து போட்டது.
பார்த்தீங்களா? அப்போ அங்க விதைகள் விதைக்கப்படுது அப்படின்னா விதையானது தேவனுடைய வசனம்ன்றது நமக்கு வசனம் இருக்குது, அங்கே வார்த்தை அப்படின்னு நமக்கு தெரியும். அதை பறவைகள் எடுத்து போட்டு வச்சான். அப்போ உண்மையான சத்தியம் தெரியக்கூடிய வாய்ப்பு வந்து இன்னைக்கு அநேக சபைகளுக்கு வந்து ஆண்டவர் கொடுக்குறாரு. ஆனால் அதெல்லாம் அவங்க எடுத்துடுறாங்க. காரணம் என்னன்னா தங்களுடைய சுயமான உபதேசங்கள் மூலமாக லாபங்களுக்காக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வெளியே எடுத்துடுறாங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். இப்படிப்பட்ட இடமாக தான் இன்னைக்கு உலக இந்த கிறிஸ்துவ சபைகள் இருக்குது. அதுதான் பாபிலோன் சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்னைக்கு பாபிலோனாகிய உலக கிறிஸ்துவ சபைகள் அதுதான் பேய்களுடைய குடியிருப்பு, சகலவித அசுத்த ஆவிகளுடைய காவல் வீடு, அருவருப்பான பறவைகளுடைய கூடும் அதுதான். அப்போ இந்த உலக கிறிஸ்தவ சபைகள்னு சொல்லும் பொழுது அதில் ரொம்ப அருமையாக ரெண்டு பிரிவை பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டு வந்து வேதாகமத்தில் காமிச்சிருக்கார். என்னன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது ஒன்று வந்து போப்பு மார்க்கம் அப்படின்னு சொல்லி கவனிக்கிறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ராட்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இந்த போப்பு மார்க்கம் சொல்லி கவனிக்கும் பொழுது ரோமன் கத்தோலிக்க சபை. அப்போ ரோமன் கத்தோலிக்க சபை அல்லாத மற்ற எல்லா சபைகளும் ப்ராட்டஸ்டன்ட் தான். இந்த ரெண்டு சபைகள் தான் இந்த பாபிலோனு பேய்களுடைய குடியிருப்பு, சகலவித அசுத்த ஆவிகளுடைய காவல் வீடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பறவைகளுடைய அருவருப்பான பறவைகளுடைய ஒரு கூடுமாயிட்டுன்னு சொல்லி காமிக்கிறாரு. இதுதான் பாவத்தினுடைய வீடு. இங்கே இருந்துதான் இந்த பாவமானது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகிட்டே போயிட்டு இருக்குன்னு சொல்லி பாருங்க உலகத்துக்குள்ளாக. அப்போ பாவம் எப்படி டெவலப் ஆகும்? கீழ்ப்படியாமை. அப்போ வேதம் எல்லாரும் கையில் வச்சிருக்கிறாங்க. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கீழ்ப்படியாமை தான் டெவலப் ஆகிட்டு போகுது. அப்படி டெவலப் ஆகக்கூடிய அந்த கீழ்ப்படியாமையுடைய அடையாளம் தான் பாவம். அப்படி இது எங்கே டெவலப் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த பாபிலோன் ஆகிய இந்த சபையிலிருந்து தான் டெவலப் ஆகுது. அதுதான் பாவத்தின் வீடு என்று சொல்லி காமிக்கிறாரு. பாருங்க, கடைசியா எல்லாருக்கும் ஒரு உண்மை என்ன பண்றாருன்னா சொல்றாரு. பாருங்க, வெளிப்படுத்தும் விசேஷத்துல 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் படிக்கலாம்.
வெளிப்படுத்தின விசேஷம் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். பின்பு வேறொரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாக கேட்டேன். அது, என் ஜனங்களே, நீங்கள் அவளுடைய பாவங்களுக்கு உட்படாமலும் அவளுக்கு நேரிடும் வாதைகளில் அகப்படாமலும் இருக்கும்படிக்கு அவளை விட்டு வெளியே வாருங்கள்.
பார்த்தீங்களா? அப்போ இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ சபைகள் தான் பாவத்தின் வீடுன்றதை நம்ம வந்து ஓரளவுக்கு தான் பார்த்துருக்கோம், ஃபுல்லாக பார்க்கல. ஒரு அடையாளத்தை காமிச்சிட்டாரு, கிளியராக காமிச்சிட்டாரு. அப்போது அவளுக்கு வரக்கூடிய வாதை அழிவு ரொம்ப சீக்கிரத்தில் வரப்போகுது, அதனால அவளை விட்டு வெளியே வந்திருக்குன்னு சொல்லி காமிச்சார். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு பாவத்தின் வீடாகிய உலக சபைகளிலிருந்து வெளியில வந்து எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே போக தேவையில்லை. வேதத்தை நல்லா படிங்க. நல்லா படிக்கும் பொழுது வேதமே வெளிச்சம். அது சரியான அடையாளம் காமிக்கும், எந்த இடத்துல நம்ம வாழணுன்றதை காமிக்கும். ஸோ அப்படி வேதத்தினுடைய வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டு பாவத்தினுடைய வீட்டிலிருந்து வெளியே வந்து அநேகர் வாழ்வதற்கு தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.